السلام عليكم ورحمة الله وبركاته. يا نبي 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 يا نبي.
நேரம் குறுகிய நேரமாக இருக்கிறனால உலமாக்கள் அனைவர்களிடத்திலேயும் மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்வது, 5லிருந்து 8 நிமிடத்திற்குள்ளாக தங்களுடைய வாழ்த்துரைகளை நிறைவு செய்ய வேண்டுமாய் மிகவும் அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொண்டு, அடுத்ததாக நமது மன்பவுலா அரபிக் கல்லூரியினுடைய முன்னாள் பேராசிரியர் ரஷீதியா பள்ளிவாசலுடைய இமாம் கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் சிக்கந்தர் பாதுஷா உலவி ஹசரத் அவர்கள் சிறிது நேரம் வாழ்த்துரை வழங்குவார்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والمحكم التنزيل: فذكر فإن نفعت الذكرى. கண்ணியமிக்க இவ்விழாவின் தலைவர் அவர்களே, சங்கைக்குரிய ஆலிம் பெருமக்களே, மரியாதைக்குரிய இந்த மன்பவுலா சபையின் நிர்வாக பெருமக்களே, ஏனைய ஆண்டோர்களே, சான்றோர்களே, மாணவ கண்மணிகளே, முதற்கண் எனது நன்றிதனை சலாமின் மூலம் சமர்ப்பித்து ஒரு சில நிமிடங்கள் ஆசிரியர் அவர்கள் கூறியதை போன்று ஒரு சில நிமிடங்களில் நான் முடித்து விடுகிறேன். நீண்ட நெடிய நாட்களுக்கு பின்னால் இந்த இடத்தில் வந்து நிற்கிறேன். நாட்கள் அல்ல, நீண்ட நெடிய வருடங்கள் கழிந்து விட்டன. இந்த இடத்திற்கு வரும் பொழுது ஒரு வகையான மகிழ்ச்சி ஏற்பட்டது. நாம் பணியாற்றிய இடம், நாம் பாடம் நடத்திய இடம், மக்களுக்கு போதித்த இடம், மாணவர்களை கண்டித்த இடம், இந்த இடத்திற்கு நாம் மீண்டும் செல்கிறோம்.
என்ற எண்ணம் எனக்கு உருவாகும் பொழுது ஒரு வகையில் கவலையும் அதே சமயத்தில் மகிழ்ச்சியும் ஏற்பட்டது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த மதரசாவை மென்மேலும் உயர்வாக்க வேண்டும், பல நூற்றுக்கணக்கான ஆலிம் பெருமக்களை உருவாக்க வேண்டும், சிறந்த மாணவர்களை, ஒழுக்கமான மாணவர்களை, தகுதிமிக்க மாணவர்களை ஆலிம்களாக ஆக்கி இந்த சமுதாயத்திற்கு அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாக வேண்டும். இப்போதும் இருக்கிறது. அந்த மதரசா மக்கள் பாராட்டுகின்ற அளவுக்கு, மகிழ்ச்சி அடைகின்ற அளவுக்கு பல மாணவர்களை கொண்ட மதரசாவாக இந்த மதரசா திகழ வேண்டும். இந்த மதரசா மட்டுமல்ல, ஆக எல்லா மதரசாக்களும் மாணவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். அவர்கள் அதிகமாக மாணவர்கள் வந்து சேர்ந்து அவர்கள் பயில வேண்டும், கற்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆசிரியர்களுக்கு சந்தோஷம், நிர்வாக பெருமக்களுக்கு சந்தோஷம், உள்ளூர் ஜமாத்துக்காரர்களுக்கும் சந்தோஷம் ஏற்படும். ஆகையினால் சிறந்த ஒரு மதரசாவாக எல்லா மதரசாக்களும் திகழ வேண்டும், குறிப்பாக மன்பஉல் உலா திகழ வேண்டும் என்று அல்லாஹ் இடத்திலே நாம் பிரார்த்திப்போமாக. பல நூற்றுக்கணக்கான மாணவர்களை கொண்ட ஒரு சிறந்த கல்லூரியாக இது மென்மேலும் திகழ வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் எடுத்துரைக்கிறேன். மாணவர்களே, உலமாக்கள் அனைவர்களும் பேசிவிட்டார்கள். சொல்ல வேண்டிய கருத்துக்கள் அனைத்தும் சொல்லப்பட்டு விட்டன. இனிமேலும் மீண்டும் மீண்டும் அந்த கருத்துக்களை சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை. மாணவர்கள் எந்த அளவுக்கு பணிவாகவும் அடக்கமாகவும் ஒழுங்காகவும் இருக்கின்றார்களோ அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மாணவர்களை உயர்த்துவார். பேச்சாற்றல் மட்டும் ஆக போதுமாகாது. பேசக்கூடிய நபர்கள் மிக இனிமையாக பேசிவிடுவார்கள். பேசுவது என்பது சாதாரண. நான் கூட அனைத்தையும் பேசுவேன், ஆனால் பேசுவதை போன்று நடப்பது என்பது மிகச் சிரமமாக இருக்கும். எதை நாம் செய்கிறோமோ அதைத்தான் சொல்ல வேண்டும். எதை சொல்லுகிறோமோ அது நம்மளுடைய செயலிலே வர வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய கல்வியை, அந்தஸ்தை, உயர்வை மென்மேலும் அவன் உயர்த்துவான். அன்பிற்குரியவர்களே, மாணவ கண்மணிகளே, அல்லாஹ் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அலிம பிமா பிமா மன் அமில பிமா அலிம அல்லமஹுல்லாஹு மாலம் யஅலம். எந்த ஒரு நபர் கற்றபடி அமல் செய்கிறார். பல கிதாபுகளை பார்க்கிறோம், பல வரலாறுகளை நாம் கேட்கிறோம், பல சரித்திரங்களை நாம் உணர்கிறோம். குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் பல கிரந்தங்களிலேயும் எண்ணற்ற பல சம்பவங்களை நாம் பார்த்தாலும் கூட அந்த கற்றபடி நாம் எப்பொழுது அமல் செய்கிறோமோ அப்பொழுதுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மளுடைய அந்தஸ்தை உயர்த்துவான். அல்லாஹுவே ஆசிரியனாக, ஆக சாதாரண உலமாக்கள் அல்ல, கற்றபடி அமல் செய்யும் பொழுது அல்லாஹுவே ஆசானாக நம்மளுக்கு திகழ்கிறான். நாம் அறியாத விஷயங்கள் அனைத்தையும் அவன் அறிவித்துக் கொடுப்பான், கற்றுக் கொடுப்பான். ஆகவே அன்பிற்குரியவர்களே, மாணவ கண்மணிகளே, ஆக நீங்கள் சிறந்தவர்களாக, உயர்ந்தவர்களாக, கண்ணியமிக்கவர்களாக நீங்கள் திகழ வேண்டும் என்றால் நீங்கள் பணிவோடு இருக்க வேண்டும், அடக்கத்தோடு இருக்க வேண்டும், மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும், உங்களுடைய குணங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மற்றவர்களை மதிக்கின்ற தன்மை உங்களுக்கு இருக்குமே ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மளுடைய தன்மையை தானாகவே உயர்த்தி விடுவான். ஆகவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கற்றபடி அமல் செய்யக்கூடிய மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த லஜனத்து மம்பைல் வாயின் மாணவர் சொற்பயிற்சி மன்றம் மென்மேலும் வளர்ந்து பல உலமாக்களை, ஆலிம்களை, ஆக மார்க்க சீர்திருத்தவாதிகளை உருவாக்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக என்று வேண்டிக் கொண்டு, ஆக வாய்ப்பளித்த உலமாக்கள், நிர்வாகிகள் அத்துணை நபர்களுக்கும் எனது நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஹசரத் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.